பிரதமை திதி அக்னி பகவான் ஆண்ட அதிசய நாள். பிரதமை திதி என்பது சந்திரன் சூரியனிடமிருந்து சிறிதளவு விலகத் தொடங்கும் முதல் நாளாகும். இந்த திதிக்கு அதிபதி அக்னி பகவான் ஆவார். அக்னியின் தன்மையான தீவிரமும் சக்தியுமே இந்த திதியில் பிறந்தவர்களின் வாழ்க்கையில் பிரதிபலிக்கின்றன. பிரதமை திதியில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் மிகுந்த சுறுசுறுப்பும் ஆர்வமும் கொண்டவர்களாக இருப்பார்கள். எந்த காரியத்தையும் செய்து முடிக்க வேண்டும் என்ற உறுதி இவர்களிடம் காணப்படும். வேலைக்காக தங்களின் முழு உழைப்பையும் ஒதுக்கும் இயல்பினரைச் சேர்ந்தவர்கள். குறிப்பாக இவர்கள் தங்களுடைய நோக்கத்தை அடைய எந்தவொரு தடையையும் கடந்து செல்லும் திறமை பெற்றவர்கள். இவர்கள் பெண்கள் மீது அதிக ஈர்ப்பும் மோகமும் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆனால் அதே நேரத்தில் வாழ்க்கைத் துணையை அன்புடன் பேணி பாதுகாக்கும் பண்பு இவர்களிடம் இருக்கும். தங்களின் குடும்ப உறவுகளை மிகவும் மதித்து, அந்த உறவுகளை மேம்படுத்துவதற்காக எதையும் செய்ய தயங்கமாட்டார்கள். சிறந்த மனைவி அமைவது இவர்களின் பாக்கியமாக இருக்கும். குடும்பத்தினரிடமும் நண்பர்களிடமும் அவர்கள் எப்போதும் அன்பாகவே இருப்பார்கள். பிரதமை திதியில் செய்ய வேண்டிய சிறப்பு காரியங்கள். பிரதமை திதி மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் சில சிறப்பு காரியங்களைச் செய்தால் அதனால் நல்ல பலன்களை பெறலாம். உலோகம், மரம் போன்றவற்றில் சிற்ப வேலைகளைச் செய்வதற்கே இந்த நாளை சிறந்த நாளாக கருதுகிறார்கள். மேலும் பாய்முடைதல், படுக்கைக்கு சித்திர வேலை செய்வது போன்ற தகுந்த தொழில்களை மேற்கொள்ள இது மிகவும் உகந்த காலமாகும். ஆயுதங்கள், குறிப்பாக கத்தி, வாள் போன்றவற்றை தயாரிக்கவும் இந்த திதி மிகவும் ஏற்றதாக இருக்கிறது. பிரதமை திதியில் சுபகாரியங்களைச் செய்தால் அதனால் மேலும் அதிக நல்ல பலன்கள் கிடைக்கும். யாகங்கள், ஹோமங்கள், திருமணங்கள், கிரகப்பிரவேசம் போன்றவற்றை மேற்கொள்ள இந்த நாள் மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகிறது. மகரம் மற்றும் துலாம் ராசியில் பிறந்தவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். மகரம் மற்றும் துலாம் ராசியில் பிறந்தவர்கள் பிரதமை திதி நாட்களில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். அவர்களது மனநிலை மிகுந்த ஏற்றத்தாழ்வுகளுக்குள் செல்லக்கூடும். இதனால் அவர்கள் எந்த முக்கியமான முடிவுகளையும் மிகுந்த கவனத்துடன் எடுக்க வேண்டும். பிரதமை திதியில் பிறந்தவர்கள் சிவபெருமானை வழிபட்டால் அதிகமான நன்மை கிடைக்கும். பிரதமை திதியில் பிறந்தவர்கள் சிவபெருமானை வழிபடுதல், விபூதி அணிதல், சிவ மந்திரங்களை ஜெபித்தல் ஆகியவற்றின் மூலம் வாழ்க்கையில் சுபீட்சத்தையும் நல்ல பலன்களையும் அடையலாம். ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை தினமும் 108 முறை ஜெபிப்பது அனைத்து தடைகளையும் நீக்கி நல்ல முன்னேற்றத்தை அளிக்கும். பிரதமை திதியில் மேற்கொள்ளக்கூடிய சிறப்பு வழிபாட்டு முறைகள். சிவன் கோவிலில் சென்று அன்போடு தீபம் ஏற்றுவது மிகவும் சிறந்த ஒரு வழிபாடு ஆகும். சிவலிங்கத்திற்கு பால், தேன், பஞ்சாமிர்தம் அபிஷேகம் செய்தால் அதனால் பாப விமோசனம் ஏற்படும். விரதமிருந்து எளிய உணவுகளை மட்டும் உண்பதும் சத்குண வளர்ச்சிக்கு காரணமாகும். மேலும் சிவபெருமானின் திருவாசகங்களை பாராயணம் செய்தல் சிவனின் அருளைப் பெற மிகவும் சிறந்ததாக கருதப்படுகிறது. பிரதமை திதியில் பிறந்தவர்கள் இந்த வழிபாடுகளை செய்து வரும்போது அவர்கள் வாழ்க்கையில் எதிர்ப்படும் அனைத்து தடைகளும் நீங்கி செழிப்பும் அமைதியும் பெறும். பிரச்சினைகள் சரியாகி வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். சிவனடியார்க்கு நிகர் இல்லை என்பது போல் சிவபெருமானின் அருள் பெறும் அனைவரும் வாழ்க்கையில் உயர்வார்கள்.